இந்திய இந்து மதத்தில் பூஜை, மந்திர ஜெபம் மற்றும் வழிபாட்டுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாள்தோறும் இறைவனை பூஜை செய்வது கட்டாயம் என சொல்லப்படுகிறது. இதை பலரும் கடைபிடித்து வருகிறார்கள். ஆனாலும் சிலர் அடிக்கடி மனவெறுப்போடு சொல்வது, ஹம் நாம் தினமும் பூஜை செய்கிறோம், ஆனால் அதுக்கான பலன் வரல, எதுக்காக என்பதுதான். இவர்கள் தினம் இறைவன் பேரை ஜெபிக்கிறார்கள், ஆனாலும் இறைவன் பிரார்த்தனையை ஏற்க மாட்டார் போல தோன்றுகிறது. இதற்காக பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் முக்கிய காரணம் என்னவென்றால் பூஜை செய்யும் விதிகளில் ஏற்படும் சில தவறுகள்தான். பலர் அறியாமையிலோ கவனக்குறைவாலோ இறைவனுக்கு பிடிக்காத சில பொருட்களை அர்ப்பணிக்கிறார்கள். இதனால் இறைவன் கோபப்படுவாரோ அல்லது பூஜைக்கு பலன் தராமல் இருப்பாரோ என்பது சாத்தியம்தான். அதனால நாம் இப்ப பார்க்க போறது என்னன்னா, பூஜை ஜெபம் செய்வதற்காக நாம் எந்தெந்த விஷயங்களை முக்கியமா மனதில் வச்சுக்கணும் என்பதுதான். ஆனால் அதற்கு முன்னாடி உங்க மேல லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதம் நிலைத்திருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல உங்க இஷ்ட தெய்வத்தை எழுதிவிடுங்க. இந்த எல்லா தகவல்களும் பொதுமக்கள் விருப்பத்திற்கு ஏற்ப வழங்கப்படுகின்றன. ஜோதிட மற்றும் சமய சம்பந்தமான ஆலோசனைகளை உங்கள் நம்பிக்கையோடு உணர்ந்து மேற்கொள்ளுங்கள். இந்த விவரங்களின் நோக்கம் நல்ல ஆலோசனையை வழங்குவதே. எந்த ஒரு உறுதியும் தரப்படவில்லை. பூஜையில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்: எந்த இறைவனுக்காக பூஜை செய்தாலும் முதலில் அவரை மனதில் வரவழைக்கணும். ஆவாகனம், அவங்கவே நமக்கு முன் இருக்கிறாங்கன்னு தியானம் பண்ணணும். அவருக்கான ஆசனம் இடணும், ஸ்நானம் செய்ய வைக்கணும், தூபம் தீபம் ஏற்றணும், அக்ஷதை, அரிசி, குங்குமம், சந்தனம், பூக்கள், பிரசாதம் எல்லாமே நியாயமா இருக்கணும். இரண்டு, பூஜையில் வெற்றிலை வைத்தே ஆகணும். அதோடு சேர்த்து ஏலக்காய், லவங்கம், குல்கந்து போன்றவையும் சேர்த்து அர்ப்பணிக்கணும். முழு வெற்றிலை சீராக சுத்தமாக அர்ப்பணிப்பது சிறந்தது. மூன்று, சாமி படங்களுக்கு மாலை, பூக்கள், இலைகள் போன்றவைகளை அர்ப்பணிக்கும் முன் அவற்றை சுத்தமான தண்ணீரில் கழுவி நன்கு சுத்தப்படுத்திவிட்டு மட்டுமே வைக்க வேண்டும். நான்கு, எந்த பூஜையிலும் அரிசி முக்கியமானது. பூஜைக்காக பயன்படுத்துகிற அரிசி முற்றிலும் உடைந்தது இல்லாமல் ஒரே மாதிரியான தன்மையோடு இருக்கணும். உடைந்த அரிசி வேண்டாம். அரிசி மேலே மஞ்சள் தடவி அர்ப்பணிக்கணும். இதுக்கு கொஞ்சம் தண்ணீரில் மஞ்சள் கலைச்சு அந்த கலவையில் அரிசி ஊற வைக்கலாம். ஐந்து, இதுக்காக சிறிது தண்ணீரில் மஞ்சளை கலந்து அந்த கலவையில் அரிசியை நன்கு நனைத்து மஞ்சள் நிறமாக ஆக்கலாம். ஆறு, பூஜையின் நடுவில் தீபம் அணையக்கூடாது. தீபம் அணைந்து விட்டால் அந்த பூஜைக்கு முழுமையான பலன் கிடைக்காது.
திருமால் விஷ்ணு பிரியனாக இருக்க மஞ்சள் நிறத்தில் உள்ள பட்டு துணியை அர்ப்பணிக்கலாம். துர்க்கை, சூரிய பகவான் மற்றும் விநாயகருக்கு சிவப்பு நிறம், சிவபெருமானுக்கு வெள்ளை நிற ஆடைகளை அர்ப்பணிக்க வேண்டும். எட்டு, எந்த ஒரு பூஜையிலும் குலதெய்வ வாஸ்து தேவதை, கிராம தேவதை போன்ற தெய்வங்களையும் நினைத்து அவர்களுக்கு பூஜை செய்ய வேண்டும். ஒன்பது, நாம் பூஜை செய்யும் போது உட்காரும் ஆசனத்தை காலால் இழுக்கக்கூடாது. அதை கை கொண்டு மெதுவாக நகர்த்த வேண்டும். பத்து, நீங்கள் தினமும் ஒரு நெய் தீபம் ஏற்றினாலும் வீட்டு வாஸ்து தோஷங்கள் கணிசமாக குறையும் அல்லது நீங்கும். பதினொன்று, சூரியன், விநாயகர், துர்க்கை, சிவபெருமான், விஷ்ணு இந்த ஐந்து தெய்வங்களும் பஞ்ச தெய்வங்கள் என அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் அனைவரையும் தினசரி பூஜையில் நினைத்து வழிபட வேண்டும். இதனால் லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்கும் மற்றும் செழிப்பு ஏற்படும். பனிரெண்டு, துளசியின் இலைகளை பதினோரு நாட்கள் வரை பழையதாக என கருதப்படாது. தினமும் அதற்கு நீர் தெளித்து இறைவனுக்கு சமர்ப்பிக்கலாம். ஆனால் குளிக்காமலே துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. புறநூலின்படி இதை மீறினால் இந்த இலைகள் இறைவனால் ஏற்கப்படாது. பதிமூன்று, தீபத்தை எப்போதும் சாமி படத்தின் நேருக்கு நேர் வைக்க வேண்டும். சில சமயங்களில் ஒதுக்கமாக வைப்பது தவறாகும். பதினாலு, நெய் தீபத்திற்கு வெள்ளை பருத்தி நூலில் தயாரான திரி பயன்படுத்த வேண்டும். எண்ணெய் தீபத்திற்கு சிவப்பு நூலில் தயாரிக்கப்பட்ட திரி சிறந்தது. பதினைந்து, பூஜையில் முற்றிலும் உடைந்த, பிளந்த அல்லது சிதைந்த தீபங்களை எப்போதும் ஏற்றக்கூடாது. உடைந்த பொருட்கள் எந்த ஒரு சமய நிகழ்ச்சிகளும் தவிர்க்கப்பட வேண்டும். பதினாறு, சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை நிச்சயமாக அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் எந்த ஒரு பூஜையிலும் நம்முடைய மனதார நினைப்புகளை நிறைவேற்ற இறைவனுக்கு தகுந்த முறையில் தட்சிணை அல்லது தானம் செலுத்த வேண்டும். தானம் செலுத்தும் போது நம்முடைய குறைகளை விட்டு விடுவோம் என்ற மனப்பாங்கும் இருக்க வேண்டும். குறைகள் விட்டொழிக்கப்பட்டால் விருப்பங்கள் நிறைவேறும். பதினேழு, சூரியனுக்கு ஏழு சுற்று, விநாயகருக்கு மூன்று, விஷ்ணுவுக்கு நான்கு, சிவபெருமானுக்கு ஒன்று அல்லது இரண்டு சுற்றுகள் வைக்க வேண்டும். பதினெட்டு, வீட்டிலும் கோவிலிலும் சிறப்பு பூஜை செய்யும் போது உங்கள் இஷ்ட தேவனோடு சேர்ந்து ஸ்வஸ்திக், கலசம், நவகிரக தேவதைகள், பஞ்சலோக பாலர்கள், ஷோடச மாதர்கள், சப்த மாதர்கள் நினைத்து வழிபட வேண்டும். இவற்றை பற்றிய முழு விவரங்களை ஒரு பிராமண பண்டிடமிருந்து தெரிந்து கொள்ளலாம். சிறப்பு பூஜைகளை ஐயர் உதவியோடவே செய்ய வேண்டும். அப்போதுதான் பூரணமாகும். பத்தொம்போது, வீட்டு பூஜை இடத்தின் மேலே எப்போதும் பழைய பொருட்கள் அல்லது கனமான பொருட்கள் வைக்கக்கூடாது. இருபது, சிவபெருமானுக்கு மஞ்சள் அர்ப்பணிக்க கூடாது. ஏனெனில் அது அவருக்கு பிடிக்காதது என புராணங்களில் குறிப்பிட்டுள்ளது. அதே போல சங்கு கொண்டு நீர் ஊற்றக்கூடாது. இருபத்தி ஒன்று, பூஜை செய்யும் இடத்தில் தூய்மை காக்கப்பட வேண்டும். காலணிகள் அல்லது செருப்பு அணிந்து கோவிலுக்குள் செல்லக்கூடாது.
தோல் பெல்ட் அல்லது பணப்பையை எடுத்துக்கொண்டு பூஜை செய்யக்கூடாது. குப்பை மற்றும் கழிவுகள் கூடும் விதமாக வைத்திருக்கக்கூடாது. இருபத்தி ரெண்டு, கோவிலில் உள்ள வாடை போன மாலைகள் மற்றும் பூக்களை அகற்ற வேண்டும். இருபத்தி மூன்று, எப்போதும் விநாயகரை வணங்குவதன் மூலம் பூஜையை தொடங்க வேண்டும். விநாயகருக்கு துளசி இலைகளை சமர்ப்பிக்க வேண்டாம். துளசி செலுத்தினால் தோஷம் ஏற்படலாம். இருபத்தி நாலு, சிவபெருமானுக்கு கேதகி என்ற பூவை அர்ப்பணிக்க கூடாது. புராண கதைகளின்படி சிவன் இந்த பூவுக்கு சாபம் வழங்கியிருந்தார். அதனால் இந்த பூவை வைக்கும்போது பக்தர்களின் முயற்சிகள் கெட்டுப்போக வாய்ப்பிருக்கிறது. இருபத்தைந்து, சாமி சிலைக்கு ஸ்நானம் செய்ய வைக்கும்போது சற்று மென்மையான விரல்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இங்கு அதாவது தும்பு விரல், நடுவிரல், இது பெரும்பாலும் வன்மை மற்றும் கட்டுப்பாட்டின் அடையாளமாக கருதப்படுகிறது. பயன்படுத்தக்கூடாது. அப்படி செய்தால் தடங்கள் ஏற்படும். இருபத்தி ஆறு, தீபத்தை எப்போதும் தரையில் வைத்து ஏற்றக்கூடாது. இதனால் செல்வம் வீணாகும். அதே போல வீட்டில் தோஷங்கள் வரும். இருபத்தி ஏழு, பூஜை நேரத்தில் அகர்பத்தியை பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் அகர்பத்தி பெரும்பாலும் மூங்கில் மரத்தால் தயாரிக்கப்படுகிறது. அந்த மூங்கில் மரம் இறுதிக்கட்ட சடங்குகளுக்கு பயன்படுத்துவதால் அது அசௌபமாக கருதப்படுகிறது. இருபத்தி எட்டு, ஞாயிற்றுக்கிழமை துளசி இலைகளை பறிக்க வேண்டாம். நம்பிக்கையின்படி ஞாயிற்றுக்கிழமை துளசி இலைகளை பறித்தால் திருமால் விஷ்ணு விருப்பமில்லாதவராக மாறுவார். இருபத்தி ஒன்பது, சாலிகிராம மூர்த்திக்கு விஷ்ணுவின் ஒரு புனித வடிவம் அரிசி அர்ப்பணிக்க கூடாது. வாஸ்து சாஸ்திரப்படி இதனால் தோஷம் ஏற்படும். முப்பது, பூஜை செய்யும் போது அழுக்கான உடைகளை அணிந்திருக்க கூடாது. இப்படி செய்தால் வீட்டில் வறுமை தோன்றும் என நம்பப்படுகிறது. முப்பத்தி ஒன்று, பூஜைக்கு பயன்படுத்திய பூக்கள் காய்ந்துவிட்டால் அவற்றை எப்போதும் குப்பையில் போடக்கூடாது. அவற்றை ஒரு புனிதமான ஆற்றில் கரைப்பது நல்லதாகும். முப்பத்தி ரெண்டு, சாஸ்திரங்களின்படி தேவர்கள் மற்றும் தேவதைகள் ஒரு நாளில் ஐந்து முறை பூஜிக்க வேண்டும். காலை ஐந்து முதல் ஆறு மணி வரை பிரம்ம முகூர்த்த பூஜையும் ஆரத்தியும், பிறகு காலை ஒன்பது முதல் பத்து மணிக்குள் இரண்டாவது பூஜை, மதியம் மூன்றாவது பூஜை மற்றும் பின்னர் தேவனுக்கு சயனிக்க வைக்க வேண்டும். மாலை நான்கு முப்பது அல்லது ஐந்து மணிக்கு ஆரத்தி, இரவு எட்டு அல்லது ஒன்பது மணிக்கு சயன ஆரத்தி. இந்த ஐந்து முறை பூஜை வீட்டில் தினசரி நடைமுறையாக இருந்தால் எல்லா தேவர்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அதனால் அந்த வீட்டில் செல்வம் மற்றும் மகிழ்ச்சி நிரம்பி வாழ்வு வரும். முப்பத்தி மூன்று, பிளாஸ்டிக் பாட்டில்களில் அல்லது தூய்மையற்ற உலோக பாத்திரங்களில் கங்கா ஜலம், தீர்த்தம் அல்லது வைக்கக்கூடாது. அலுமினியம், இரும்பு போன்ற பாத்திரங்கள் அதற்கு பொருத்தமல்ல. தாமிர பாத்திரத்தில் கங்கா ஜலம் வைத்தால் அதுவே மிகச்சிறந்தது. முப்பத்தி நான்கு, பெண்கள் மற்றும் தூய்மையற்ற நிலையில் உள்ள ஆண்கள் சங்கை ஊதக்கூடாது. இந்த விதியை மீறினால் அந்த இடத்திலிருந்து மகாலட்சுமி விலகி செல்வார். முப்பத்தி ஐந்து, கோவிலில் அல்லது தேவதைகளின் படங்கள் இருக்கிற இடத்தில் அவர்களுக்கு பின்னால் திரும்பி உட்காரக்கூடாது. முப்பத்தி ஆறு, எந்த ஒரு பூஜையிலும் மனதில் உள்ள விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் தட்சிணை செலுத்துவது அவசியம். தட்சிணை செலுத்தும் போது நம்மில் உள்ள குறைகளை விட்டுவிட வேண்டும் என்று மனதிலேயே தீர்மானிக்க வேண்டும். குறைகளை விரைவில் விட்டொழித்தால் மனக்கோரிகள் நிச்சயம் நிறைவேறும். முப்பத்தி ஏழு. பொதுவாக பூக்களை நேரடியாக கையில் எடுத்து சாமிக்கு வைக்கும் பழக்கம் இருக்கிறது. ஆனால் இது தவறாகும். பூக்களை ஒரு புனிதமான பாத்திரத்தில் வைக்க வேண்டும். அதன் பின்னர் அந்த பாத்திரத்திலிருந்தே பூக்களை எடுத்து சாமிக்கு சமர்ப்பிக்க வேண்டும். முப்பத்தி எட்டு. தீபத்திலிருந்து இன்னொரு தீபத்தை ஏற்றி வைக்கக்கூடாது. சாஸ்திரங்களின்படி இப்படி செய்பவர்கள் உடல் நோய்களுக்கு ஆட்கொள்வார்கள் என்று கூறப்படுகிறது. முப்பத்தி ஒன்பது. இறைவனுக்கு ஆரத்தி காட்டும் போது சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். பாதங்களுக்கு நான்கு முறை, நாபிக்கு இரண்டு முறை, முகத்திற்கு ஒன்று அல்லது மூன்று முறை, இவ்வாறு இறைவனின் அனைத்து அங்கங்களுக்கும் சேர்ந்து குறைந்தபட்சம் ஏழு முறை ஆரத்தி காட்ட வேண்டும். நாற்பது. உங்கள் வீட்டு பூஜை அறையில் நிறுவப்பட்டிருக்கும் சாமி சிலை நன்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். பரிசாக கிடைக்கும் கண்ணாடி, மரம், ஃபைபர் போன்ற சிலைகள் வைக்கக்கூடாது. அதே போல் உடைந்த சிதைந்த புகைப்படங்கள் மற்றும் உடைந்த கண்ணாடிகளை உடனே அகற்ற வேண்டும். சாஸ்திரங்களின்படி உடைந்த சிலைகளுக்கு பூஜை செய்யக்கூடாது. அவை உடைந்தவுடன் பூஜை இடத்திலிருந்து அகற்றி ஒரு புனிதமான ஓடும் ஆற்றில் கரைப்பது நல்லது. இது தவிர சிவலிங்கம் மட்டும் எவ்வித நிலையில் இருந்தாலும் உடைந்ததாக கருதப்படுவதில்லை. நாற்பத்தி ஒன்று. கோவில் அல்லது பூஜை அறையின் மேல் பகுதியில் இறைவனுக்கான உடைகள், நூல்கள், ஆபரணங்கள் போன்றவற்றை வைக்கக்கூடாது. பூஜை அறையில் திரை இருக்க வேண்டும். உங்கள் பெற்றோர்கள் அல்லது பித்ரு புகைப்படங்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அவற்றை வீட்டு நைருதி மூலையில் வைக்கலாம். நாற்பத்தி ரெண்டு. எப்போதும் இறைவனையோ அல்லது பெரியவரையோ ஒரு கை மூலம் மட்டும் வணங்கக்கூடாது. அதே போல தூங்கிக் கொண்டிருக்கும் நபரின் கால்களை தொடக்கூடாது. பூஜைக்கு பிறகு பெரியவர்களிடமிருந்து ஆசையை பெறும்போது ஒருவரின் வலது காலை வலது கையால், இடது காலை இடது கையால் தொட்டு பணிந்து வணங்க வேண்டும். நாற்பத்தி மூன்று. ஜபம் செய்யும் போது நாக்கோ உதடுகளோ அசைக்கக்கூடாது. இதை உபாச ஜபம் என்று கூறுவர். இது சுப பலனை தரும். மாலை ஜபம் செய்யும் போது வலது கையை ஒரு துணியாலோ அல்லது கௌமுகி எனப்படும் ஜபமாலை மூடக்கூடிய கௌமுகி பை மூலம் மூடி வைத்திருக்க வேண்டும். ஜபம் முடிந்ததும் உட்காரும் ஆசனத்தின் கீழுள்ள நிலத்தை தொட்டு அதை கண்களுக்கு வைத்து கொண்டால் ஜபத்தின் முழு பலனும் கிடைக்கும். நாற்பத்தி நாலு. சாஸ்திரங்களின்படி வீட்டில் பூஜை இடம் ஈசான மூலையில் இருக்க வேண்டும். இது வடக்கு மற்றும் கிழக்கு இடையிலான பகுதி. இது அனைத்து நல்ல காரியங்களுக்கு மிகவும் சிறந்த திசை எனப்படுகிறது. பூஜை இடத்தை குடியேற்ற முடியாவிட்டாலும் குறைந்தது அந்த ஈசான மூலையில் அழுக்கு சேராதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு பிறகு கிழக்கு திசையும் பூஜைக்கு சிறந்த இடமாக கருதப்படுகிறது.
நாற்பத்தி ஐந்து. பூஜை இடத்தில் விநாயகரின் நிறுவல் இருக்க வேண்டும். இதற்காக குங்குமத்தால் திலகமிட்டு ஒரு சிறிய கிண்ணத்தில் கொஞ்சம் அரிசியோடு வைக்கலாம். நாற்பத்தி ஆறு. பூஜை அறையில் ஒரு மூடியுள்ள பாத்திரத்தில் கங்கா நீர் இருக்க வேண்டும். சிறிய தாமிர குடத்தில் வெறும் நீரை வைத்து அதை தினமும் மாற்ற வேண்டும். பழைய நீரை பீப்பிள் மரத்திலும் அல்லது துளசி செடியிலும் ஊற்றலாம். நாற்பத்தி ஏழு. பூஜை இடத்தில் ஒரே தெய்வத்தின் ஒன்றே ஒரு சிலை மட்டும் இருக்க வேண்டும். ஒரே தெய்வத்தின் பல சிலைகள் இருந்தால் அவற்றை வீட்டில் வேறு இடங்களில் படிக்கட்டு, சுவர் போன்றவை வைக்கலாம். ஆனால் பூஜை இடத்தில் ஒரு தெய்வத்திற்கு ஒரு சிலை மட்டுமே வைக்க வேண்டும். நாற்பத்தி எட்டு. வீட்டில் உள்ள பூஜை அறையில் பெரிய சிலைகள் வைக்கக்கூடாது. பெரிய சிலைகளில் பரிசுத்திக்கான பிரதிஷ்டை அவசியமாகிறது. எனவே பெரிய சிலைகள் கோவில்களுக்கு மட்டுமே பொருத்தமானவை. வீட்டு பூஜைகளுக்கு சிறிய சிலைகளே ஏற்றவை. நாற்பத்தி ஒன்பது. பூஜை இடத்தில் உங்கள் பித்ரு, மரணமடைந்த முன்னோர்கள், பெற்றோர், குருக்கள் போன்றவர்களின் புகைப்படங்களை வைக்கக்கூடாது. அவர்களுக்கென தனியான இடம் வைக்க வேண்டும். ஐம்பது. பூஜை அறையில் குப்பைகள் அல்லது அழுக்கு சேரவிடக்கூடாது. தினமும் பூஜை அறை சுத்தம் செய்ய வேண்டும். ஐம்பத்தி ஒன்று. பூஜை அறையில் சிலை ஏதேனும் நிறுவப்பட்டிருந்தால் அது சிதைந்திருக்க கூடாது. சிலை சிதைந்திருந்தால் உடனடியாக அங்கிருந்து அகற்ற வேண்டும். அதனை ஓடும் ஆற்றில் கரைக்கலாம். ஐம்பத்தி ரெண்டு. ஹோமம் பூஜை செய்யும் போது சுத்தமான நெய்யை பயன்படுத்த வேண்டும். பூஜை தீயில் நெய் ஊற்றும் போது மாடுகளின் சாணக்கட்டிகளையே பயன்படுத்துவது சிறந்தது என கூறப்படுகிறது. ஐம்பத்தி மூன்று. பூஜை அல்லது ஜபத்தின் போது தீபம் அணையக்கூடாது. இது ஒரு பெரிய அபசகுணமாக சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. ஐம்பத்தி நான்கு. பூஜை அல்லது ஜபத்தின் போது குங்குளம், ஒரு வகை சிறப்பு மருத்துவ தாது கலந்த வெற்றிலை பொடி கலந்த தூபத்தை பயன்படுத்த வேண்டும். இது வீட்டில் உள்ள கெட்ட சக்திகளை நீக்கி நல்ல உந்து விசை அளிக்கிறது. ஐம்பத்தைந்து. இரவில் தூங்கும் போது பூஜை அறையை சிவப்பு துணியால் மூடி வைக்க வேண்டும். காலையில் அது அகற்ற வேண்டும். ஐம்பத்தி ஆறு. பூஜை செய்யும் போது பூக்கள் செலுத்துவது மங்களகரமானதாகும். சில பூக்கள் குறிப்பிட்ட தெய்வங்களுக்கு மிகவும் பிடிக்கப்படும். எடுத்துக்காட்டாக துர்க்கைக்கு சிவப்பு பூக்கள், விஷ்ணுவுக்கு மஞ்சள் பூக்கள் செலுத்த வேண்டும். பழைய வாடையுள்ள பூக்களை சமர்ப்பிக்க கூடாது. ஐம்பத்தி ஏழு. பூஜைக்கு பயன்படுத்தப்படும் கலசம் அல்லது நீர்க்குடம் எப்போதும் ஈசான மூலையில் வைக்க வேண்டும். தீபம் மற்றும் கலசம் ஒன்றோடொன்று சாய்ந்து இருக்கக்கூடாது. இதனால் எதிர்மறை விளைவுகள் ஏற்படலாம். ஐம்பத்தி எட்டு. பூஜை எப்போதும் ஆசனத்தில் உட்கார்ந்து செய்வது அவசியம். நின்று செய்யும் பூஜைக்கு முழு பலன் கிடைக்காது. ஆசனத்தின் நிறம் உங்கள் ஜாதக ராசிக்கேற்ப தேர்ந்தெடுக்க வேண்டும். ஐம்பத்தி ஒன்பது. இறைவனின் பஜனை, கீர்த்தனை, ஆரத்தி நடந்து கொண்டிருக்கும் போது முழுமையாக அதில் ஈடுபட்டு இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் யாருடனும் பேசக்கூடாது. பூஜை சாமான்களை பற்றியும் மிகைப்படுத்தி காட்சிப்படுத்தக்கூடாது. அறுபது. நீங்கள் எந்த தெய்வத்திற்கு பூஜை செய்ய போகிறீர்கள் என்பதை பொறுத்து ஆசனத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். பூஜை தொடங்கும் முன் ஆசனம் எந்த பொருளால் எந்த நிறத்தில் உள்ளது என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ஒவ்வொரு நிறத்துக்கும் தனி வகையான முக்கியத்துவம் உண்டு. லக்ஷ்மி, துர்க்கை மற்றும் ஹனுமான் போன்ற தெய்வங்களை பூஜிக்க விரும்பினால் சிவப்பு ஆசனத்தை பயன்படுத்தலாம். மந்திரங்கள் சார்ந்த பூஜைக்காக பரிசுத்த சக்தி வாய்ந்த புனித புல்லாக கருதப்படும் புல்லால் தயாரிக்கப்பட்ட ஆசனம் சிறந்ததாகும். இந்த எல்லா தகவல்களும் பொதுமக்கள் விருப்பத்திற்கு ஏற்ப வழங்கப்படுகின்றன. ஜோதிட மற்றும் சமய சம்பந்தமான ஆலோசனைகளை உங்கள் நம்பிக்கையோடு உணர்ந்து மேற்கொள்ளுங்கள். இந்த விவரங்களின் நோக்கம் நல்ல ஆலோசனை வழங்குவதே. எந்த ஒரு உறுதியும் தரப்படவில்லை. நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>